எனக்கு ரொம்ப மன அழுத்தமான ஒரு விஷயம் என்னன்னா துடைய திருமண வாழ்க்கை தான் அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானா இருக்கட்டும் அது யோசிக்காத நேரம் இல்லை இல்லை இது அது எனக்கு ரொம்ப மன ஒருத்தமான ஒரு விஷயம் என்னன்னாத்துடைய திருமண வாழ்க்கை தான் அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானா இருக்கட்டும் அது யோசிக்காத நேரம் இல்லை நாள் இல்லை இது அலைன்ஸ் சீரியஸாக தேடிட்டு தான் இருக்காங்க ஒரு நல்ல குடும்பப்பாங்கான ஒரு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு பொண்ணை இருக்காங்க அம்மா வெகு விரைவில் இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திட்டு பிரசாந்தைக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறது தான் என்னுடைய வேலை சார் என்னை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணது ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார்